அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனவு காண்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்கும் ஒரு பொதுவான விஷயந்தாங்க. இந்த கனவுல நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். சில சமயம் நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத விஷயங்கள் கூட நடக்குங்க. ஆனால் இந்த கனவுல வரக்கூடிய சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது நம்மளை பாதிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கனவு கண்டா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இந்த இது போன்ற சம்பவங்களை எல்லாம் சந்தித்தே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கனவுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் என்ன பலன்கள் இருக்குது, என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கனவு பலன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன மாதிரியான கனவு கண்டா நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு வித்தியாசமான ஏதாவது கனவு வந்திருக்கா? அந்த கனவு மூலியமா அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒரு சிலருக்கு ரொம்பவே பயங்கரமான கனவு வரும். ஒரு சிலருக்கு சாமி நான் கடவுளை கனவுல பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சிலருக்கு இந்த பாம்பு, பல்லி, காகம் இது போல் உயிரினங்கள்லாம் பார்த்தேன், அதே போல் ஓட துரத்துற மாதிரி பார்த்தேன். ஒரு சிலருக்கு மரணிக்கிறது போல் கனவு வரும். அந்த மாதிரியெல்லாம் கனவுல ஆயிரம் விஷயங்கள் இருக்குங்க. இதில் எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான தகவல்கள் தெரிந்து கொள்ளணும், முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். இதனால் பல பேரும் பலன் அடைந்திருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கும் சரியான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்லிடுவாங்க. நாம் இப்போ கனவு பலன் பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சில நேரம் நாம் நினைத்து பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் எதிர்பார்க்காத விஷயங்கள் கூட நமக்கு கனவு, அதாவது கனவு வந்து உண்மையாகவே இருக்கிறது போலவே நடக்கும். அந்த இந்த கனவுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதே போல் சிலருக்கு அது பலிக்கிறது உண்டு. ஆனால் சிலருக்கு எல்லா கனவுமே பலிக்கிறது கிடையாது. சிலருக்கு மட்டுமே முன்கூட்டியே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அவங்களுடைய கனவுல வரும். அது ஒரு காட்டி கொடுக்கக்கூடிய அறிகுறியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கனவுகளினுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தி சொல்லக்கூடிய கனவுகள், சுமங்கலி கனவுகள், திருமண கனவுகள், இறந்து போன முன்னோருடைய க முன்னோர்கள் கனவுல வர்றது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் நாம் மனம் இருக்கக்கூடிய பூக்களை திருமணம் ஆகாதவங்க கனவுல பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பூக்களை மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம பெறுவது போல அல்லது சூட்டிக்கொள்வது போல பெண்கள் கனவு கண்டாங்க அப்படின்னா அவர்கள் வாழ்நாள் முழுவதுமே சுமங்கலியாக இருப்பாங்களாம். இதே போல கனகாம்பரம் போன்ற மனம் இல்லாத பூக்களை கனவில் பார்த்தாங்க அப்படின்னா விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறுமா. ஆனால் அது நிறைவேறுவதன் மூலமாக நீங்கள் எந்த பலனும் அடைய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் வெற்றிலை பாக்கு, இந்த வெற்றிலை பாக்கை பெற்றுக்கொள்வது போல நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா சமுதாயத்தில் பெரிய மனிதர்களாக மதிக்கப்படக்கூடிய செல்வாக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உயருங்க. மேலும் நீங்கள் பிறருக்கு தாம்பூலம் வழங்குவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா வீட்டில் மகளுக்கோ தங்கைக்கோ திருமணம் நடக்கிறது போல உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். முக்கியமாக இறந்து போன முன்னோர்கள் கனவுல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றுல தொண்ணூறு பேருக்கு இந்த கனவு வந்திருக்கும். உங்களுக்கு அது போல் கனவு வந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த முன்னோர்கள் இறந்து போன முன்னோர்கள் கனவுல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சிரமங்கள் எத்தகையதாக இருந்தாலும் அது தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நோயால் ரொம்பவே பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நோயிலிருந்து வெளிவரதுக்கான ஒரு சின்ன சின்ன தடயங்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல் ஒரு அருவியில் நடந்து செல்வது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பானதாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே நீங்கிடும். அதே போல் நீங்கள் ஆற்றை கடந்து போவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா இதுவரைக்கும் அனுபவித்த தொல்லைகள் விரைவில் தீர்ந்து போய்விடும் அப்படின்னும், முக்கியமாக கடன் தொல்லை தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாகற்காய், சுண்டைக்காய் போன்ற கசப்பான காய்கறிகளை கனவுல கண்டீங்க அப்படின்னா நண்பர்களுடைய வெறுப்புக்கு ஆளாக நேரிடலாம். மேலும் ஊமத்தங்காய், எட்டிக்காய் போன்ற நச்சுக்காய்களை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரியமான ஒருவர் கொடிய பகைவர் ஆவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கனவு வந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கனவுலேயே முக்கியமானதா காளி தேவதையை கனவுல பார்க்கிறது. இந்த காளி தேவதையை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில மாபெரும் வெற்றி ஏற்பட்டு செல்வமும் செல்வாக்கும் உங்களுக்கு பெருகி பகைவர்கள் வீழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு சார பாம்பை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நினைத்த காரியமெல்லாம் கை கூடி வருங்க. ஒரு நல்ல பாம்பை உங்கள் வீட்டுக்குள்ளேயோ அல்லது நீங்கள் உங்கள் கனவுல நீங்கள் பா கிட்ட பார்க்கறது போல கனவு வருது அப்படின்னா கண்டிப்பாக வாழ்வு வளமாக வளர்ச்சி அடையும். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டை புதுப்பித்து கொள்வீங்க, இல்லையேல் புதிதாக வீடு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. பாம்பு உங்களை கண்டு ஓடி ஒளிவது போல நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா, நீங்கள் அதை அடித்து கொள்வது போல கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த முயற்சியுமே செய்யாமலே உங்களுடைய எதிரிகள் தாமாக வீழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாம்பு கனவு வருங்க. நிறைய பேர் சொல்றது இந்த பாம்பு, காகம் இதெல்லாம் எளிமையாக கனவுல வரக்கூடியது. உங்களுக்கும் பாம்புகள் கனவுல வந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பாம்பு கடித்தது போல கனவு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்து கொண்டிருந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். விரியன் பாம்பை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உடம்பை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும், தவறான பழக்க வழக்கங்களை கைவிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு யானையை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதருடைய நட்பு கிடைக்குங்க. ஒரு குதிரையை நீங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க உத்தியோகம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கும்.
ஒரு பசுவை நீங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா நிலையான சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் விபத்துக்கு ஆளாவது போல கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா தொழிலில் எந்த காரியத்திலும் இப்போது இறங்கக்கூடாது, நஷ்டத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்கள் இவற்றுக்கு ஆளாவது போல நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பழக்கம் இல்லாத தொழிலில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டால் பல சிரமங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேக் சாப்பிடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா மிகவும் பிரியமான ஒருவரை சந்திக்க போறீங்க அப்படின்னு பொருள் பொருள்படுது. ஏதாவது ஒரு வீடோ அல்லது பொருளோ தீப்பற்றி எரிவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தை சேர்ந்த இளம் பெண் விரைவிலேயே பருவமடைய போகிறாள் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய உடையில தீப்பற்றி கொள்வது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீண்ட காலமாக தொல்லை தீ தந்த தீராத நோய் கூட விரைவிலேயே தீர்ந்து போகும் என்று அர்த்தம். நெல், அரிசி, கோதுமை போன்ற ஏதாவது தானிய குவில் குவியல்களை கனவுல கண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில செல்வ வளம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பது போல கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களை பிடித்திருந்த பீடைகள் எல்லாம் அழிந்து ஒளிந்து விட்டது என அர்த்தப்படுது. உங்களுடைய தலையில எண்ணெய் தடவிக்கொள்வது போல கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் பிரியமானவருடன் இருந்து சிறிது காலம் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று அர்த்தப்படுது. இல்லாவிட்டால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்படுமா. பிறர் ம மரணம் அடைவது போல கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெரும் கடன் விரைவிலேயே தீரப்போகிறது என்று அர்த்தப்படுது. மேலும் நீங்காத ஒரு கொந்தளிப்பான கடவ கடலை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா வெளியே செல்ல முடியாத ஒரு மாபெரும் மன போராட்டத்துக்கு ஆளாகக்கூடும். ஒரு அமைதியான கடலை கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா பெயரும் புகழும் உயரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு கோபுரத்தை கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா வாழ்க்கையும் கோபுரம் போல உயர்வடையுமா. நீங்கள் ஒரு கோவிலுக்குள்ள நுழைவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா தோல்வி காலம் முடிந்து வெற்றி காலம் இறைவனால் தொடங்க போகிறது என்று அர்த்தப்படுது. கோவிலுக்குள்ள நீங்கள் தெய்வத்தை வழிபடுவது போல கனவில் கண்டா கண்டீங்க அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி உங்களுடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி கொண்டு வருவதை உணர போறீங்க. கோவில் பிரசாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வது போல கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தீராத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் விரைவிலேயே உங்களுக்கு அது தீர்ந்து போகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குழந்தை சிரித்து விளையாடி கொண்டிருப்பது போல கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகவும் மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு குழந்தை அழுது கொண்டு இருக்கிறது போல நீங்க கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா பொருளாதார நஷ்டங்களுக்கு நீங்க ஆளாகலாம், எச்சரிக்கையா இருக்கணும். உடம்பெல்லாம் அழுக்கு பிடித்த குழந்தையை கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா எதிர்பாராத வெற்றி அடைய போறீங்க. உறங்கி கொண்டிருக்கும் போது ஒரு குழந்தையை கனவுல கண்டா எதிர்காலத்துல நீங்க மிகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ போறீங்க என்று அர்த்தம். ஒரு குழந்தைய தொட்டில தாளாட்டுவது போல திருமணம் ஆகாதவர்கள் கனவு கண்டாங்க அப்படின்னா மனதை கவர்ந்திருக்கக்கூடிய பெண்ணே மனைவியாக அமைவாள் அப்படின்னு சொல்லலாம்.
இதே போல் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. அதாவது குறிப்பாக ஒரு தேன் கூட்டை கனவில் கண்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே காதலில் விழ போகிறீங்க அப்படின்னு அர்த்தப்படுது. இப்படி ஒவ்வொரு செயலுமே நீங்கள் கனவுல பார்க்கறதுக்கு ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குங்க. அந்த வகையில் இது போன்ற பலன்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன மாதிரியான கனவுகள்லாம் கண்டீங்க அப்படிங்கிற மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் கனவுகள் அப்படின்னு பார்க்கும்போது என்ன பலன்கள் என்ன பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.